அம்மாவுக்கு தான் நான் பிறந்தேன். ஆனா அவங்க என்னங்கிறாங்க, அதெல்லாம் தெரியாது மேடம், நீங்க பெரிய பேச்சாளரா இருக்கலாம், இங்க அதெல்லாம் செல்லுபடி ஆகாது, முறைப்படி முறைப்படி எவிடன்ஸ் எவிடன்ஸ் எவிடன்ஸ். நாங்க சரின்னு போய் எங்க பிரின்சிபல் கிட்ட சொன்னேன், சார் இன்னைக்கு கிராம நிர்வாகி விஏஓ வர சொல்லியிருக்கிறாருங்க சார், நான் போயிட்டு வர்றேங்க சார். மேடம் என்ன மேடம் எக்ஸாம் டைம் இப்படி லீவ் போட்டு போறீங்கன்னாரு. இல்லைங்க சார், இந்த இன்னைக்கு எல்லாம் முடிச்சிருவேன்ட்டு வந்தேன், அப்ளிகேஷனை கொடுத்தேன், உடனே நடக்குன்னு பார்த்தேன். அவரு சொன்னாரு போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வான்னாரு. அப்புறம் அடுத்த வாரமும் இதே மாதிரி சார் கிட்ட சொன்னேன். அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி யோசிச்சாரு, அனுமதி கொடுத்தாரு. வந்தேன். அவரை நான் நிலமளக்க அங்க போனேன் இங்க போனேன், அதெல்லாம் முடியல மேடம், போயிட்டு நீங்க அதுக்கடுத்த வாரம் வாங்க. நாங்க நடுவர்களே நடையா நடந்தேன். ஒவ்வொரு தடவையும் போய் பிரின்சிபல் கிட்ட நிற்கும் போது எனக்கே அவமானமா இருக்குது. அவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, இந்த அம்மா அங்க போறேன் அங்க போறேன்ட்டு ஏதோ மேடைக்கு போயிட்டு இருக்குதாட்டு இருக்குது அப்படின்னு அவர் நினைச்சிட்டாரு. கடைசியா இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும்னு வந்தேன். அப்ப அந்த விஏவோட பிஏ சொன்னா, நீ பேராசிரியரான? ஆமாண்ணா. உழைக்க தெரியலையேண்ணா, நீ எல்லாம் பாடம் நடத்தி பையன் எப்படி பாஸ் ஆகுறான்னு. ஏங்க சார் இப்படி சொல்றீங்க? உலக நடப்பு என்னம்மா அதை தெரிஞ்சிருக்கிறியான்னு. என்ன சார் உலக நடப்புன்னு? இங்கெல்லாம் வந்து குறுந்தெய்வங்கள் இருக்குது, இந்த தெய்வங்களுக்கெல்லாம் பூசை புனஸ்காரம் அப்படின்னு எல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, அப்படி அது கொஞ்சம் செலவாகும்னாரு. எவ்வளவு சார் ஆகுன? 500 ரூபாய்னாரு. சரி நான் 500 ரூபாய கொடுத்தேன். அடுத்த நிமிஷமே வாய்மையே வெல்லுன்னு சீலடிச்சு கொடுத்துட்டாங்க அடுத்த செகண்ட்ல. சரி பை தெரிஞ்சுட்டது இல்ல. அடுத்து நேரா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்கிட்ட போனேன். அவரு கேட்டாரு, அங்க குறுந்தெய்வம் எவ்வளவு வாங்குச்சுன்னு. 500ன்னு. இங்க சிறு தெய்வங்கள் எல்லாம் இருக்குது, கொஞ்சம் செலவாகும்னாரு. எவ்வளவுங்க சாருன்னு? 1000 ரூபா அப்படின்னாங்க. சரி நான் 1000 ரூபாய் கொடுத்தேன். அடுத்த செகண்ட் வாய்மையே வெல்லும் சீல் வச்சு கொடுத்தாச்சு. நேர தாசில்தார் கிட்ட வந்தேன். அங்க கேட்டாங்க, சிறு தெய்வம் குரு தெய்வம் எவ்வளவு வாங்குச்சுன்னு. 500 1000ன்னு. இங்க பெரும் தெய்வங்கள் இருக்குது, ஒரு 2 ரூபாய் ஆகுனாங்க. சரின்னு கொடுத்த. அடுத்த நிமிஷமே வாய்மையே வெல்லும் அப்படிங்கிற சீல் வச்சு கொடுத்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே, ஊருக்கே தெரியும் இன்னாருக்கு பிறந்த மகள்னு. ஆனா இந்த ஊருக்கே நான் இவர்களுக்கு தான் பிறந்தேன் என்பதை சொல்லுவதற்காக ஒரு 3500 ரூபாய் நான் செலவு பண்ணுனாதான் இந்த ஊருக்கே நான் தெரியறேன்னு சொன்னா காலத்துக்கேற்ப மாறுறதுல என்னப்பா தப்பு நான் கேட்கிறேன். உடனே 500 ரூபாய் கொடுக்குறாங்க. அறிவு இப்படி இந்த பாதைக்கு கொண்டு போகணும், சூழலுக்கேற்ப மாறித்தான் ஆகணும். இன்னும் ஒவ்வொரு தடவையும் நான் போய் பிரின்சிபல் கிட்ட நின்றுட்டு இருக்க முடியுமா?
அதுவும் விதி தானேங்க. அதான் நீங்க சொல்றீங்கல்ல, அதாவது இவனுக்கு 500, அவனுக்கு 1000, அவனுக்கு 2000ங்கிறது விதி.
நடுவர் அவர்களே, அந்த நேரத்துல நான்
அதுதான் அவர் சொல்றார். அந்த விதிப்படி தான் நடந்திருக்கே தவிர
நடுவர் அவர்களே, அந்த சூழலுக்கு ஏற்ப நான் புரிஞ்சுட்டு நடந்த பாருங்க, அதுதான் நாங்க மதிங்கிறோம்.
இன்னும் 2 வாரம் அலையாம முடிச்சோம்ல.
நான் இல்ல தரமாட்டேன்னு சொன்னா இன்ன வரைக்கும் எனக்கு கிடைச்சிருக்காது, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சர்டிபிகேட் கிடைச்சிருக்காது.
ஆடா.
நான் அலைஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியத, முடிஞ்சா வேலையை விட்டுட்டு தான் வந்திருக்கோம். இப்ப என் புத்திசாலித்தனம் சூழலுக்கு தகுந்த மாதிரி மாத்தணும்ல. நீங்க சொல்ற மாதிரி இதெல்லாம் விதியிலேயே இருக்குது. என் சூழலுக்கு தகுந்த மாதிரி என்ன நான் மாத்தணும்ல, அதைத்தான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். எப்படி உங்க விதி வருன்னு
மாத்தலாம், மாத்தலாம், மாத்த முடியும்.
எமனை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னு வந்து ஒரு கேள்வி கேட்டீங்களா? ஒருத்தன் கேட்டான் இல்ல, காலா என் காலெதிரே வாடா உன்னை எட்டி உதைக்கிறேன்னு ஒரு பாரதி சொல்லலையா? அந்த துணிச்சல் இல்லையா? அந்த துணிச்சலானவங்க இல்லையா? என்ன தம்பி இதெல்லாம் வந்து ஒரு பேச்சுன்னு பேசிக்கிட்டு இருந்தா உங்களுடைய விதி எப்படி வந்து இந்த இதுல விதிக்குதுங்கிறத சொல்லுங்கன்னா அதை விட்டு போட்டு வந்து கொக்கு கெக்கு அப்படின்னு எழுதுனாங்களாமா? நடுவர் அவர்களே, அதுக்கும் கூட பாருங்க, என்னுடைய மதிநுட்பத்துல தமிழ்ல மதிப்பெண் குறைஞ்சது. அதாவது எழுத்துப்பிழை இருந்ததுன்னா தமிழ்ல குறைக்கணும். ரெண்டு பேரும் தமிழ் ஆசிரியர் ஐயாவையும் சேர்த்துக்கிறோம் இல்லையா? ஏனுங்க ஐயா, தமிழ்ல எழுத்து பிழை மற்றதுல எல்லாம் 100க்கு 100 வாங்குற பிள்ளைகள் தமிழ்ல வாங்க முடியறது இல்ல.
ஆமாங்க.
என்ன காரணம்னா நம்ம இந்த எழுத்து பிழைக்கெல்லாம் அரை மார்க்கு கால் மார்க்கு குறைக்கணுங்கிறது விதி. ஆனா என் பிள்ளை கோவலன் எழுதுறதுக்கு பதிலா நிறைய பிள்ளைகள் கேவலன் கேவலன் தான் எழுதுவாங்க. நான் மார்க் குறைக்கவே மாட்டேனே, குறைக்கவே மாட்டேனே, ஒரு மார்க் கூட கொடுத்துருவேன். ஏன் தெரியுங்களா? அவன் ஏன் கேவலமா போனான்? அவங்க அப்பனா தான் அவன் காலை உடைச்சிருந்தா போயிருப்பானா மாதவி கிட்ட? இல்ல கண்ணகி அவனோட காலை உடைச்சிருந்தான்னா போயிருப்பானா மாதவி கிட்ட? இல்ல அந்த அரசனாவது அவனோட காலை ஒடிச்சிருந்தானா போயிருப்பானா மாதவி கிட்ட? அப்ப அவர்களெல்லாம் செய்ய முடியாத காரியத்தை என்னுடைய மாணவர்கள் செய்கிறார்கள். ஒரு மார்க் அவர்களுக்கு அதிகமாக கொடுத்து நான் பாஸ் பண்ண வைக்கிறேன்னு சொன்னா இதையத்தான் நாங்க என்ன சொல்றோம், எங்க மதிநுட்பம்னு சொல்றோம். இப்ப இதையெல்லாம் வந்து நீங்க விதின்னு சொல்லுவீங்களா? நான் கேட்கிறேன்.
இதுக்கு என்ன விதி? இதுக்கு என்ன விதி?
இல்ல இதுக்கு என்ன விதின்னு நான் கேட்கிறேன்.
அதாவது
நடுவர்களே, எந்த இடத்துல இப்ப ஒண்ணு இல்லைங்க, பெரும்பாலும் என் வீட்டுக்காரர் நான் மேடை கூட்டு வந்து இப்படி சொல்லிட்டு போனீங்க, 13 அமாவாசையே உள்ளதும் உள்ளது மாதிரி தானே இப்ப சொல்லணும். எனக்குள்ள இருக்கிற ஆதங்கம் எனக்கு தானே தெரியும், அனுபவிக்கிறவனுக்கு தானே இந்த கஷ்டங்கள்லாம் தெரியும்.
உங்களுக்கு உங்களுக்கு என்ன, நீங்க கொண்டு போயிட்டு
இல்ல 33 வருஷமா என்ன வேதனைப்பட்டு இருக்கேன்னு எனக்கு தானே தெரியும்.
என்ன பாடு
என்ன வந்தீங்க
இல்ல, நான் நினைக்கிறேன் அந்த ஆளு என்ன பாடுபட்டு.
நடுவர் அவர்களே, போன வாரங்க நாளுங்க, கல்யாண நாள் போன வாரம் எவ்வளவு வருத்தமா இருக்கு.
சரி.
நான் ஓடி போய் கேட்டேன், 33வது கல்யாண நாள் மாமா, சரி இப்ப என்ன பண்ணணும்? எனக்கு ஒரு ஆசை மாமா. என்ன ஆசை? ஒரு ஒட்டியானம் போடணும்னு ஆசை மாமான்னு. அந்த மனுஷன் ஒன்னா வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும்.
83 93 நம்பர் கார் நோட்டு இந்த ஆறு இருக்குது.
பேசிட்டேன்னு கோவப்படுறீங்கல்ல, எனக்கு எவ்வளவு வருத்தம் இருக்கு. ஒன்னா வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா இல்லைன்ட்டு போகணும்.
83 93 காரு ஆறுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
நடுவர் அவர்களே, ஒரு வார்த்தை கேட்டாரு பாருங்க, எந்த ஊர்ல நீ குட்டி யானையெல்லாம் ஒட்டியானம் போட்டு இந்த லிட்டில் கார்த்தி எவ்வளவு வருத்தப்படுது.
83 60.
அந்த வருத்தத்தை நான் எங்க சொல்லுவேன்? வீட்லயா சொல்ல முடியும்?
இல்லைம்மா, இப்பதானே கல்யாணம் ஆக போகுது, தெரிஞ்சுக்க. ஒரு நாள் தான் தெரிஞ்சுக்க.
இல்ல ஒரு ஆதங்கத்துல சொன்னா கருப்புன்னு சொல்லியாச்சு, அப்பத்தால திட்டுறேன், அப்பத்தால தான் இருந்தா வெட்டி இருப்பேன்.
ஆ.
நான் போய் சேர்ந்துட்டா மகராசி, இன்னைக்கு இருந்திருந்தானே அவளை நானே வெட்டி இருப்பேன். அத்தனை கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது நானு. இங்க என்னமோ வந்து குறை சொல்லிட்டாங்க குறை சொல்லிட்டாங்க. நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, பெரும்பாலும் நான் மேடை கூட்டு வர்றது இல்லைங்க. ஏன் கூட்டு வர்றதில்லை தெரியுமா?
மனசு கஷ்டப்படும்.
இல்லைங்க, கஷ்டப்படுறதோட கூட வரல. ஒரு மேடைக்கு தான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஆ.
இந்த அமைப்பாளர்கள்லாம் பார்த்தா அக்கா மாமனை கூப்பிட்டு வந்துச்சு, மாமனை கூப்பிட்டு வந்து முன்னாடி உட்கார வச்சுட்டாங்க. சரி, அந்த மனுஷன் முன்னாடி உட்கார்ந்துக்கிறாரே, நாலு நல்ல வார்த்தையெல்லாம் நம்ம எடுத்து பேசுவோம்னு திருவள்ளுவரை விதி நிக்குது எனக்கு, ஏழரை ஏழரை நிக்குது. திருவள்ளுவரையெல்லாம் எடுத்து பேசுறேன். எப்படி பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பெனும் திண்மை உண்டாக பெறின் அப்படின்ட்டு அதுக்கு விளக்கம் வேற கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். விதி இழுக்குது என்னைய. என்ன சொல்ற? வாழ்ந்தால் எப்படி வாழணும் தெரியுமா? வள்ளுவன் வாசுகி போல வாழணும். எப்படி வாழ்ந்தார்கள் தெரியுமா? ஒரு நாள் வாசுகி கிணற்றிலே தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. வள்ளுவர் வெளியில போயிட்டு வந்தவர் வாசுகின்னு குரல் கொடுத்தாரு. இவர் என்னங்கன்னு கேட்டு அந்த அம்மா சேந்திர குடத்தையும் கைத்தையும் விட்டுட்டு ஓடி வந்துச்சு. வந்து பார்த்தா தண்ணி வேணும்னு கேட்டாரு. தண்ணியை மோந்து கொடுத்துட்டு போனா எந்த இடத்துல கைத்தையும் குடத்தையும் விட்டுட்டு வந்துச்சோ அந்த இடத்தில் அப்படியே நின்றது. வாழ்ந்தால் இப்படி கற்புடையவர்களா வாழணும் பேசி தொலைச்சிட்ட நடுவர் அவர்களே, உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். இந்த மனுஷன் ஹார்ட் டிஸ்க்ல பதிவு பண்ற மாதிரி பதிவு பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா எங்க வீட்லயும் கிணறு இருக்குது, எங்க வீட்லயும் குடம் இருக்குது, எங்க வீட்லயும் கயிறு இருக்குது. ஒரு நாள் காலேஜ் போறதுக்கு பரபர பரபர பரபரன்னு வேலை செய்யற மெயின் சுவிட்ச் போய் ஆஃப் பண்ணிட்டாரு. எனக்கு தெரியல, ஏதோ கரண்ட் போயிடுச்சு, மோட்டர் போடாம விட்டுட்ட. வயசான மாமியா இருக்குது, 10 குடம் தண்ணிய சேர்ந்துலாமேன்னு ஓடி போய் தண்ணிய சேர்ந்துற சாந்தி அப்படின்னு ஒரு குரல் கொடுத்தாரு. சாந்தினாலே ஏதோ வில்லங்கம் வருதுன்னு அர்த்தம். சாந்தி அப்படின்னாரு. சொன்னீங்கல்ல, ஒரு பேர் வச்சு கூப்பிடுறாங்களா வீட்டுல, இவ்வளவு கோவப்படுறேன்னு சொன்னீங்கல்ல. 33 வருஷத்துல எனக்கு சாந்தாமணின்னு பேரு நடுவர் அவர்களே. சாந்தாமணி கொஞ்சம் நீளமான பேரு. ஒரு சாந்தி, ஒரு சாந்தா, ஒரு சாந்து சொன்ன என்ன வாய் வெந்துருமா வெந்துருமா? நான் கேட்கிறேன்.
1000 வாடி ஓடி அங்க நடி பண்ற, இங்க நடி பண்ற, அதை எடுத்து வைடி, இதை எடுத்து வைடி, 1000 வாடி ஓடி நடுவர் அவர்களே. எனக்கு மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்குது, தடுக்குது தடுக்குது. 1000 வாடி ஓடி போடுறானேன்னு ஒரு நாளைக்கு இந்தாடா காப்பி ஆசை. எங்க சொல்லுவேன் நான் இதைய? இங்கதான் சொல்லணும். இது ஒரு குற்றமா? வந்து சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க, நீ மிரண்டு போகாத, நீ தைரியமா.
ஒரு வழியா உங்க ஆசையை தீர்த்து
இல்லைங்க, உள்ள குமுறல் எல்லாம் பெண்கள் எங்கெங்க கொட்டுவோ? கோயில்ல தானே கொட்டுவோ, யாருக்கிட்ட?
கோயில்ல கூட
கடவுள்கிட்ட தானே வந்து கொட்டுவா. இப்ப எல்லாம் கடவுளா உட்கார்ந்து இருக்காங்க, இவங்க கிட்ட கொட்டிட்டு போறேன் நான்.
அவ்வளவுதான்.
இது ஒரு குற்றம்னு சொன்னா நடுவர் அவர்களே சாந்தின்னாரு.
இதெல்லாம் குற்றம் இல்லை. இதெல்லாம் குற்றம் இல்லாம அடிச்சா குற்றம், அவ்வளவுதான். பேசுறதெல்லாம் ஒண்ணும் அதுல ஒண்ணும் தப்பு இல்லை.
அடிக்கிறதுல ஏதாவது தப்பு இருக்குது
அதாவது சொன்னா வேண்டாத பொண்டாட்டி கால் பட்டா குத்தம்னா.
நடுவர் அவர்களே, அடிக்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் தப்பு கிடையாதுங்க. இப்ப சாதாரணமா அந்த வீட்டுக்கு நாங்க வாக்கப்பட்டு வர்றதில்ல. வரும்போதே பணக்கட்டு கொண்டுட்டு வர்றோம், சீர்சனத்தியா எல்லா பவுன் நிறைய கொடுக்குறோம், கட்டுக்கட்டா பணம் கொடுக்குறோம். ஒழுக்கமா சைக்கிளே ஓட்ட தெரியாது சதீஷ்க்கு. இப்படி 1.5 லட்சம் போட்டு பைக் வேற வாங்கி தர போறாங்க. சைக்கிளே ஓட்ட தெரியாதவங்களுக்கு 1.5 லட்சம் பைக் வாங்கி தர்றோம். சில நேரங்கள்ல அந்த பைக் ஸ்டார்ட் ஆகலைன்னு என்னங்க பண்ணுவாங்க? கீழே அதை ஓட்டு 4 முதி முதிப்பாங்க. அப்புறம் ஸ்டார்ட் ஆகலைன்னா இன்னொரு 4 முதி முதிப்பாங்க, ஸ்டார்ட் ஆயிரு. ஒரு 1.5 லட்சம் கொடுத்து வாங்குற அந்த பைக்கே 4 உதை உதைச்சாதான் ஸ்டார்ட் ஆகுது. சும்மாவா வந்திருக்கிறோம்? கட்டுக்கட்டா பணம், கட்டுக்கட்டா பணம் நகையும் கொடுத்து வந்திருக்கிறதுல 2 உதை உதச்சா என்னங்க தப்பு? இது ஒரு குற்றங்களா? எங்களை
ஏதோ அப்படியாவது ஸ்டார்ட் ஆனா சரிதான்.
இல்லைங்க, கூப்பிடுறாரு, பேரு சொன்னாலே ஏதோ வில்லங்கம் இருக்குன்னு ஓடி வர்ற சேர்ந்த குடத்தையும் கைத்தையும் விட்டுட்டு ஓடி வந்து என்ன மாமான்னு, என்ன செய்யறேன்னாரு. தண்ணி சேர்ந்திட்டு இருக்கிற மாமான்னு கைய பிடிச்சாரு, வாடு கூப்பிட்டு வந்தாரு. வந்தா நடுவர் அவர்களே துரதிர்ஷ்டம், கயிறும் குடம் போய் தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. எட்டி பார்த்துட்டு கேக்குறாரு, நிக்கல என்ன மாமா நிக்கல, குடமும் கயிறும் நிக்கல. எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அன்னைக்கு உணர்ச்சி வசப்பட்டு நாக்குல ஏழ்ற நின்னுச்சுல, அதை சோதிக்கிறாங்களா, கற்புடையவர்களா வாழ்றாளான்னு சோதிக்கிறாங்களா? நடுவர் அவர்களே, இதுவரைக்கும் விதிதான், இதுவரைக்கும் வாழ்க்கை விதிதான். எங்க அதைய மாத்தணும் தெரியுமா? ஒரு செகண்ட்ல யோசிச்சுட்டு சொன்ன பாருங்க, மாமா தண்ணி சேர்ந்தவ மட்டும் வாசலியா இருந்தா போதாது, கூப்பிடுறவர் வள்ளுவரா இருக்கணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்த பாருங்க. இதுதான்.
சாமர்த்தியம். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கையை நடத்திட்டு போகுது.
அதாவது ஆர்சிசி இருந்த காலத்துல விதி விதியாவே இருந்துச்சு. இப்ப மதியால வெல்லப்படுகிற காலமா போச்சு. அதனால இப்ப புருஷங்காரரை மாட்டிட்டு முழிக்கிறார்.
எப்படியோ ஒண்ணுங்க, இல்லறங்கிற வண்டி இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறோமா இல்லையா? நீங்க 6 மாசத்துக்கு முன்னாடி என் மாப்பிள்ளை ஒரு மெசேஜுங்க, அத்தை உங்க ப்ராடக்ட் ஒழுங்காகவே வேலை செய்வதில்லை.
நல்லா.
யாரு? என் புள்ள. நான் கொஞ்சம் யோசிச்சேன், ஐயோ இது இப்படியே விட்டா ஏதாச்சும் கோக்குமா காயிருமேன்னு நான் ஒரு மெசேஜ் அடிச்சு விட்டேன். மாப்பிள்ளை அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு சேல் பண்ணி பல வருஷம் ஆயிடுச்சு, வாரண்டி பீரியடும் தீர்ந்து போச்சு, அந்த ப்ராடக்ட் ஒழுங்கா வேலை செய்யலைன்னு சொன்னா இந்த கம்பெனி பொறுப்பு இருக்காதுன்னு சொல்லி ஒரு மெசேஜை நான் அடிச்சு விடுறேன்னா, சாமர்த்தியம் இல்லாம எப்படி வாழ்க்கையை கொண்டு போக முடியும்? நான் சொல்றேன், விதி விதி விதின்னு உட்கார்ந்துருந்தா என் புள்ள உழைக்காம வந்து உட்கார்ந்துருப்பா. என்னோட விதி விதின்னு இருந்தா நான் உழைக்காம உட்கார்ந்துருப்பேன். இன்னைக்கு அந்த சாமர்த்தியம் தாங்க இன்னைக்கு வாழ்க்கையை கொண்டு நான் அதைத்தான் நான் சொல்றேன், உங்க விதியை நான் வந்து ஒரு பொழுதும் மறுக்கல, கடவுள் இல்லைன்னு நம்ம பேசுறதுக்கு இங்க வரல. ஆனா அந்த விதி அப்படிங்கிறது ஒரு எல்லையோட நிக்கணும். அதை தாண்டி இன்னைக்கு ஜெயிக்கிறோம்னா, நான் ஒண்ணு ரெண்டு செய்தியை சொல்லி முடிச்சிடறேன் நடுவரவர்களை. வள்ளுவன் அழகா ஒரு குறள் எழுதுனா, தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சிதம் மெய்வருத்த கூலி தரும்னு சொன்னா. இந்த மண்ணுல டாக்டர் மூவான்னு ஒருத்தர் இருந்தாருங்க. சாதாரணமா ஒரு 3ஆம் கிளாஸ் கூட அவர்னால படிக்க முடியல, ஏன்னா வசதி இல்லை. அப்ப அவரை கொண்டு போய்ங்க இந்த தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்துல அச்சு கோக்குற வேலையில சேர்த்திட்டாங்க. இவரு அந்த தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்துல பாடங்களை எல்லாம் அச்சு கோர்த்துட்டே பாடங்களை படிச்சாரு. இவருடைய அந்த முயற்சியை பார்த்து நீ மேல எழுதுறையான்னு 8ஆம் வகுப்பு நேரடி இன்டர்மீடியட் எழுத வச்சாங்க. அப்புறம் ஆசிரியர்களோட உதவியால அவர் SLC எழுதினாரு. அதோட இல்லாம நடுவர் அவர்களே தன்னுடைய படிப்புனால சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரா வந்தாரு. வந்தவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? தாம் பட்ட கஷ்டத்தை தன்ன மாதிரி இருக்கிறவங்க இந்த மண்ணிலே படக்கூடாதுன்னு சொல்லி அஞ்சல் வழி கல்வி நிறுவனம் அப்படிங்கிற ஒன்றை டாக்டர் மூவா அவர்கள் தான் அதை தொடங்கி வைத்தார்னா, இன்னைக்கு அதனால எத்தனை பேருங்க காலேஜுக்கு போக முடியாதவங்க, கல்லூரிக்கு போக முடியாதவங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க எல்லாம் மேல மேல டிகிரி படிக்கிறாங்கன்னு சொன்னா இதையும் நீங்க என்ன தம்பி வந்து சொல்லுவீங்க? விதிதான் அப்படின்னு சொல்லுவீங்களா? விதியையும் கூட பிறப்பிலேயே அவர்கள் வறுமை அடையவர்களா இருந்தா, இன்னும் நீங்க AR Rahman சொன்னீங்க, AR Rahman எல்லா புகழும் இறைவனுக்கு. அடுத்த 2 லைனை கேட்டீங்களா? இந்த ஒன்றை மட்டும் கேட்டுட்டு வந்து பேசக்கூடாது. உங்களுக்கு எது சாதகமா அதை மட்டும் எடுத்துட்டு வந்து இங்க பேசக்கூடாது. அடுத்த 2 லைன் சொன்னார், அதை கேட்டீங்களா? எல்லா புகழும் இறைவனுக்கே, இதை தாய்க்கும் தாய் மண்ணிற்கும் நான் இதை சமர்ப்பிக்கிறேன்னு சொன்னாரே, அதை ஏன் கொடுத்துட்டு வந்தீங்க? மறுபடியும் அடகு கடையில வட்டிக்கு விட்டுட்டு வந்தீங்களா? என்ன தம்பி, என்ன வேணாலும் நீங்க பேசுனா அவங்க கையில இருக்கிறவங்க நீங்க என்ன வேணாலும் பேசிடுவீங்களா? அடுத்து ஒரு கோவை குண்டு வருதுங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டாம்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க நடுவர் அவர்களே? நான் இன்னொன்னு சொல்லி முடிச்சிடுறேங்க. அதாவது விதியை மதியால் வெல்ல முடியும் அப்படிங்கிறதுக்கு சத்தியவான் சாவித்திரியை தவிர நம்ம வேற யாரையும் உதாரணம் சொல்ல முடியும்? நீங்க சொன்ன மாதிரி சத்தியவானுடைய